கண் கலங்க வைத்த பதிவு. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க, அந்த வலி புரியும். கமலி தனது கைபேசியில் கால் வருகிறது, அட்டன் பண்ணி ஹலோ என்கிறாள். பூபதி, என்னடி பண்ற? கால் அட்டன் பண்ண இவ்வளோ நேரமா? கமலி, வீட்டு வேலை இருக்கு, அரை மணி நேரம் கழிச்சு பேசுறேன்னு கால் கட் பண்ணிட்டாள். பூபதி வெயிட் பண்றான். ஒன்று மணி நேரம் ஆச்சு, கால் வரல. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, கால் வரல. பூபதி இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது, மறுபடியும் கால் பண்றான். கமலி ஹலோ என்கிறாள். பூபதி, அரை மணி நேரம் கழிச்சு கால் பண்றேன்னு சொன்ன, ஏண்டி கால் பண்ணல என்கிறான். கமலி, கால் பண்றேன்னு சொன்னா கண்டிப்பா கால் பண்ணணுமா? அறிவு இல்லையா உனக்கு? பிஸியா இருக்கேன்னு சொன்னா புரியாதா? சும்மா சும்மா கால் பண்ணி தொல்லை பண்ற, எனக்கு வேற வேலை இல்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூட பேசுறது தான் என் வேலையா என்கிறாள். பூபதி, உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறது தப்பாடி, ஏண்டி இப்படி பேசுற என்கிறான். கமலி, ஏய் வேற ஏதாவது சொல்லிட போறேன், போன வைடா. பூபதி, சாரிடி, என் தப்பு தான், இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சாரி சாரி. அழுதுட்டே கால் கட் பண்ணிட்டான். இரு நாட்களுக்கு பிறகு கமலி கால் பண்றாள். அவன் ரெஸ்பான்ஸ் பண்ணல. கோவமா இருப்பானோ? ஷே, நேத்து ஏதோ டென்ஷன்ல அவனை திட்டிட்டேன், பாவம் ரொம்ப அழுதுருப்பான். மறுபடியும் கால் பண்றாள். அவன் ரெஸ்பான்ஸ் பண்ணல. மெசேஜ் பண்றாள். சாரிடா செல்லம், நேத்து கோவத்துல திட்டிட்டேன், தப்பு தான், அவ்வளோ ஹார்ஷா பேசி இருக்கக்கூடாது, ப்ளீஸ் கால் அட்டன் பண்ணு. மறுபடி கால் பண்ற கமலி. பூபதியோட அம்மா அந்த கமலிக்கு பதில் சொல்றாங்க. கமலி, ஆன்ட்டி பூபதி இல்லையான்னு கேக்குறா. பூபதி அம்மா, இல்லப்பா அவன் இறந்துட்டான். சொன்னதும் என்ன நடந்ததுன்னு புரியாம அழுது புலம்பி தவித்தா கமலி. பூபதியோட அம்மா, உங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க சொன்னா வந்து வாங்கிட்டு போ என்று கமலியிடம் கூறினார். கமலி பூபதி வீட்டுக்கு போய் அந்த லெட்டர் வாங்கி படிக்கிறா. அதில் பூபதி எழுதியிருந்தது, எனக்கு தெரியும் நீ என்னை தேடி வருவேன்னு, எனக்கு உன்மேல எந்த கோவமும் இல்லடி, நீ ஃபீல் பண்ணாதடி, எனக்கு பிரைன் டியூமர், இது உனக்கு தெரிஞ்சா நீ கஷ்டப்படுவேன்னு தான் சொல்லாம மறைச்சேன். நேத்து எனக்கு ரொம்ப முடியல, அதான் கடைசியா உங்ககிட்ட பேசலான்னு கால் பண்ணேன். ஆனா நீ பிஸியா இருந்த. உன் கூட இருந்த கொஞ்ச நாள் தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இந்த ஜென்மத்துல எனக்கு இது போதும்டி, நீ அழாதடி, நான் எங்கேயும் போகல, எப்பவும் நான் உன் பக்கத்துல தான் இருப்பேன், மிஸ் you D. Kamali இதை நினைத்து, ஏண்டா லூசு என்கிட்ட சொல்லாம மறைச்ச, தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது உன்னை காப்பாத்திருப்பேன்டா அப்படி நினைத்து புலம்பி கண்ணீர் வடித்தாள். ஐயோ ஏண்டா என்னை தனியா விட்டு போன, கதறி கதறி அழுகிறாள் கமலி. நம் அன்புக்குரியவர்களிடம் எந்தச் சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தைகள் பிரயோகிப்பதை தவிருங்கள். சில நேரம் அடுத்த நாள் அவர்கள் உயிரோடு இல்லாமலும் போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.